Sai abhyankkaroடையும் ஒர்க் பண்ணிருந்தோம். ஸோ அவங்களோட பாட்டு எழுதும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக தான் இருந்துச்சு.
சாய் பற்றி சொன்னனால இந்த கேள்வி நான் கேட்கலான்னு இருக்கேன்.
ம்
நான் தொடர்ச்சியாக எட்டு படங்கள், இன்னும் ஒரு படம் ரிலீஸ் ஆகலை, மூணு இண்டி பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அடுத்தடுத்து பெரிய நம்பர்ஸ் பண்ணக்கூடிய ஹீரோஸோடைய படங்கள் பண்ணுறாரு.
ஆமாம்.
நிறைய நெகட்டிவான விஷயங்களுமே வந்துட்டு நான் தொடர்ச்சியாக எல்லாத்தையுமே இந்த கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ம்
தொடர்ச்சியாக அந்த சென்ஸ் மியூசிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே இந்த கேள்வி கேட்டாங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
படம் வரட்டும் சார், படம் சூப்பராக இருக்கும் சார்.
ஓகே.
நல்ல மியூசிஷியன், நல்ல நல்ல டேலண்ட்டு.
ம் ம்
எங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு. நைஸ் பாய்.
ஆ
நீங்கள் படம் வரும், அதுக்கப்புறம் நல்லபடியாக உங்களுக்கு பேச்சு மாற்று. என்ன நெகட்டிவாக இருந்தாலும் சரி, படம் எல்லாத்துக்குமே மாற்றும் சார்.
புரியுது.
சூப்பராக இருக்கும்.
ஆக்சுவலாக அவருக்கு அதிக ப்ரெஷர் நினைக்கிறேன். ஐ மீன் இதனாலே அதிக ப்ரெஷர்.
ஆமாம் சார். இப்போ எடுத்தோன்னே எல்லா பெரிய பெரிய படங்கள், நிறைய பெரிய படங்கள் அவர்கிட்ட இருக்குது, நிறைய போகுது, நம்பி போகிறாங்க. நல்லா நல்லா தான் பாட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
Okay okay.
நான் அவங்க நிறைய பாட்டு கேட்கல, அதனால திரும்பி மா வெளியே பேசிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் காதில் வாங்கிட்டு வேலை பார்க்க முடியாது. ஸோ அதனால் ஒர்க்லாம் சூப்பராக இருக்குது.
ம் ம்
சாங்ஸ் நான் நான் ஒர்க் பண்ண சாங்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
Okay okay.
And நான் நிறைய பேர்த்திட்டையும் போய் ஒர்க் பண்ணதெல்லாம் கிடையாது. நான் இப்போ அணிக்கிட்டையும் ஜென்மாட்டியும் தான் நிறைய மோஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ம்
மற்றவங்கள ஏதாச்சும் ஒரு சாங் இப்போ யுவன் சார்ட்டையோ ரிமன் சார்ட்லாம் ஒரு சாங் போயிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் நான் அவ்வளோ நிறையா போய் பண்ணுற பாட்டு நான் கம்மியாக பண்ணுற வரைக்கும் நான் தப்பிச்சு போயிடுவேன் ஜாலியாக.
ஓகே ஓகே.
எனக்கு நிறைய வார்த்தைகள் என்கிட்ட கிடையாது, கேட்டால் கம்மியான வார்த்தைகள் தான் இருக்கும்.
புரியுது.
மாற்றி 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 எனக்கு இதில் எனக்கு கதையை சொல்லி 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 அப்படியே போயிடுவேன். எனக்கு சாயிட்ட போய் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப இல்லை, எனக்கு அவங்க அவங்க ஒர்க்கிங் பாடணும் சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு, கடை கடன்னு இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே.
Is is a nice guy sir.
Super தான். பேசியிருக்கீங்களா இது மாரி வெளில சொல்லிட்டு இருக்காரு, அது சாய் ஏதாவது ஆன்சர் பண்ணுவார்?
ஆனால் ஜாலியாக கலாய்ச்சி தான் போயிட்டுருக்கோம், சூப்பராக இருக்கும்.
ஓகே.
நான் அவத்தாருக்கு மியூசிக் போகிற போல் இருக்கு, ஃபயர் நாட்டில் தலை எல்லாமே போடுறானுங்க தலை, ஜாலியாக தான் இருக்குது.
ஆமாம். ஆ
இப்போ சூர்யா சார் படம் வந்துட்டு இருக்கு Karuppu, அதெல்லாம் சூப்பராக இருக்கு பாட்டு, சிறப்பாக இருக்கும்.
அட்லி சாருடைய படங்கள்லையுமே அவர் தான்.
ம் benz போயிட்டுருக்கு, பென்ஸ்லேயும் சூப்பராக வந்துட்டு இருக்கு பாட்டு.
ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்கு. ம்.